ஓம் சரவண பவ. ஓம் சரவண பவ. ஓம்.
நினைச்சு விட்டா பாபாத்மா புண்ணியாத்மாக்கள்லாம் உண்டு. உடம்பையே நான் நினைச்சிருந்தோம் ஒரு ஆச்சாரியனை அடையறதுக்கு முன்னாடி. ஆச்சாரியனை அடைஞ்ச பிறகு அவர் சொன்னார், அடே உடம்பு இல்லடா நீ. ஏனால் குழந்தைகளுக்கு சட்டை போட்டிருக்கும் பொழுது சேர்த்து நான் அப்படிங்கிறது. அப்புறம் அந்த சட்டையை கழட்டி ஆணில மாட்டி விட்டா அந்த குழந்தை நான் சொல்றது இல்லை, அதோ என்ன மாட்டிருக்கா அப்படின்னு சொல்றது இல்ல, சட்டை மாட்டிருக்காங்க. எப்படி சட்டைய மேல போட்டிருக்கும் பொழுது ஆத்மாவோட சேர்ந்து இருக்கிறதுனாலே தான் என்று சொல்றோமோ, அதை கழட்டி விட்டால் அப்புறம் சட்டைன்னு சொல்றோமோ, அதுபோல இது தோலால் ஆன சட்டை தானே. இது ஆத்மாவினுடைய சம்பந்தத்தினாலே தான் என்று தோன்றதே தவிர, ஆனால் இது ஒரு மாம்ச சட்டை, இதுக்கு சாட்சியானது ஆத்மா என்று ஆச்சாரியனாலே காண்பிச்சு கொடுத்த பிறகு தான் வேறு உடம்பு வேறுங்கிற தெளிவு ஏற்பட்டுட்டதுனாலே பின் உருவாய் என்று சொல்லுகிறார். பின் உருவாய் ஞானோதயம் ஆச்சாரியனா ஆசிரியிச்சு பிறகுதான் நமக்கு ஸ்வரூப ஞானமே ஏற்பட்டதுனாலே பின் உருவாய். ஆசிரியிப்பதற்கு முன்னாடி இருந்த உருவம் உடம்பு, அத முன்னுருவில் என்று அடுத்த வாக்கியம். முன்னுருவில் குரு தமக்கு உபதேசிக்கிறதுக்கு முன்னாடி என்னாலே தான் என்று அபிமானிக்கப்பட்டிருந்ததாகிய என்னுடைய முன் உருவம் எது? சரீரம். இந்த சரீரத்துக்கு தான் லட்சணம் பிணி மூப்பு இல்லா. இந்த சரீரத்துக்கு பிணியும் மூப்பும் லட்சணம். சரீரம் தோன்றும். பிறந்துட்டா குழந்தை பிறந்து, உலகத்துல எல்லாத்துக்குமே தோற்றம். அப்புறம் பிறந்தது இருக்கான்னா இருக்கு. அப்புறம் என்ன நாள் வளர்றதானால் வளர்ந்துடுத்து வளர்ச்சி அடையிறது உடம்பு. உடம்பு தோன்றித்து மின்னல் மாதிரி மறைஞ்சுடலே இருக்கு இருக்கிறது. அப்புறம் வளர்றது. வளர்ந்த பிறகு எப்படி ஆச்சுன்னா மாறுபாடு அடையிறது. மாறுபட்ட பிறகு அப்புறம் அது சுருங்கிறது, தேயறது, அப்புறம் அழிஞ்சு போயிடுறது. எல்லாத்துக்கும் உண்டு இது. ஒரு இலை தளிர்த்திருக்கு, அப்புறம் இருக்கு, அது முத்தினது, அப்புறம் பழுத்தது, அப்புறம் சரகாச்சு, அப்புறம் கீழே விழுந்து மக்கி போச்சு. இது கட்டைக்கும் உண்டு.
மலைக்கு கூட உண்டு. எந்த பொருளை எடுத்தாலும் ஆறு விதமான விகாரம் உடையதாக இருக்கு. உண்டாச்சு, இருக்கு, வளர்ந்தது, மாறுபட்டது, தேய்ந்தது, அழிந்தது என்கின்ற இந்த ஆறு தன்மை எல்லாவற்றுக்கும் உண்டு. அது உடம்புக்கும் உண்டு இல்லையா? பிறந்தது, இருக்கு, வளர்ந்தது, அப்புறம் 50 வயசாயிட்டலையோ மாறுபட்டது, பல்லெல்லாம் உதிர்ந்தது, தலையெல்லாம் நிறைச்சது, கண்ணங்கள்லாம் ஒட்டித்து மாறுபட்டது, அப்புறம் தேய்ந்தது, அப்புறம் உடம்புல உள்ள ரத்த பசையெல்லாம் போகி ரத்த காட்சியாக ஆகி உடம்பு எல்லாம் சுணுங்கி தேய்ந்தது. அப்புறம் என்ன ஆச்சுதுன்னால் செத்துடுத்து, பொசுங்கியாச்சு, புதைச்சாயிடுச்சு. பிணி மூப்பில்லாக பிறப்பிலியாகாய். அப்புறம் இதுல என்ன பிறக்கிறது, அப்புறம் வளர்றது, அப்புறம் தேயறது, சாகிறது, பிறக்கிறது, வளர்றது, தேயறது, சாகிறது என்றே இருந்தா இது இல்லாத ஒரு தன்மை, இந்த ஆறு விதமான விகாரமும் இல்லாத ஒரு தன்மை நமக்கு வேணும் அப்படிங்கிறதானே தோணும். ஆறு விதமான விகாரமும் இல்லாதது எதுனால் ஆத்மா. இந்த ஆத்மா பிறப்பதும் இல்லை, வளர்வதும் இல்லை, தேயறதும் இல்லை, விகாரம் அடைவதும் இல்லை, நாசமடைவதும் இல்லை. இந்த ஆத்மாதான் தான் என்று தன்னுடைய சொரூபம் என்று புரிஞ்சு கொள்ளணும். இப்படி ஆத்மாதான் தான் என்று தெரிந்து அதுல ஒன்றி போயிட்டானால் அப்பொழுது அவனுக்கு கைவல்யம் என்கின்ற மோட்சம் கிடைக்கிறது. அப்புறம் அவன் பிறக்க வேண்டிய அவசியம் இல்லை. கைவல்யம் அப்படிங்கிற மோட்சம் கிடைக்கிறது. அது வரையிலும் ஜனனமும் மரணமும் உண்டு. ஜனனம் உண்டா? ஜனனம் உண்டுன்னாலேயே மரணம் உண்டு இல்லையா? ஜனனமும் மரணமும் இல்லாததான ஒரு நிலை மோட்சம். அந்த மோட்சம்தான் கைவல்யம்னு சொல்லப்படுறது. அந்த கைவல்யம் ஆத்மானுபவம். அது அரூபமானது. அரூபமானது ஆத்மா. ஆத்மாதான் தான் என்று தெரிஞ்சின்ற பிறகு ரூபத்துக்குள்ளதாகிய குணங்கள் விட்டு போயிடுறது.